இந்த விளையாட்டு நல்லா இருக்கா? இப்படி வந்து சாப்பிட்றதுக்கு கெஞ்சிக்கிறியா? நானே ரெடியாகி வந்து உட்காந்துருக்கேன். இந்த அம்மாவும் அப்பாவும் இன்னும் ரெடி ஆக மாட்டேங்கிறாங்க. இன்னும் எவ்வளோ நேரம் தான் ஆகும்? நமக்கு பேர் ஒரு ஜர்க்கினை போட்டோமா, சின்னதாக ஒரு பொட்டு வச்சோமா, ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகுறாரு, ரெடி ஆகுறாரு, அப்பா ரெடி ஆகிட்டே இருக்காரு. சரி கொஞ்ச நேரம் உட்காருவோம், தூக்கமே வந்துருச்சு ரெடியாகி. ஏ பாப்பா கிள்ளி, தூக்கமே வந்துருச்சு. போயிடலாம் போயிடலாம், சீக்கிரம்தான் வாங்களே, எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது? நான் தான் வந்து உட்காந்துட்டேன் ரெடியாகி. ஆர் எவ்வளோ சீக்கிரம் ரெடியாகி வந்து உட்காந்துருக்கு. கொஞ்சம் சீக்கிரம் வாங்களே, சீக்கிரம் வாங்க அப்பா, சீக்கிரம் வாங்க. அப்பா இப்போ தான் வராரு. வரவே மாட்டேங்கிறாரு. ஏ பாப்பா மேலே போறியா? மாடிக்கு போறியா? மேலே போகக்கூடாது, போயிடலாம் நம்ம, போலவா? வாடா.
ஆமாம்,
பண்ணுறேன் நான் பாருங்க, கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவாங்க. இங்கே பாரு, இங்கே பாரு பாப்பா, இங்கே பாரு. போலாமா போலாமா? ம் வா. அப்படி என்ன ஓட்டம்? ம்
குடிச்சா கடிக்கிறான்.
என்ன ஓட்டம்? கடிக்கிறியா அப்பாவை? பிடிச்சியா? ஊருக்கு வர பிடிக்கலையா உனக்கு? ம் ம் பாய் சொல்லுங்கப்பா, ரெடின்னு சொல்லிடுங்கப்பா.
குடிக்கிறான்.
இன்னும் இருட்டா இருக்கு.
பாய் பாய்.
எங்க இருட்டா இருக்கு? பிங்கிமா பாப்பா கிளி ரெடி ஆயாச்சு. உடனே ஊருக்குன்னா ரெடி ஆயிடுறது. அப்படி மட்டும் நினைக்காதீங்க, எனக்கு ஊருக்கு வர பிடிக்கல. எங்க எல்லாம் ஓடி ஒளிஞ்சேன், ஆனா என்னை தூக்கி வந்து கார்ல உட்கார வச்சிட்டீங்களே. ஆனாலும் இந்த பயணமும் நல்லா ஜாலியா தான் இருக்கு. ஏன் பாப்கிளி? ம் ஜாலியா தான் இருக்கு, பரவாயில்ல. ஏதோ வரேன், ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அம்மா அப்பா தனியா போறாங்களே, அவங்க கூட போலான்னு நானும் வரேன். அப்படித்தானே பாப்கிளி?
இன்னும் விடியவே இல்லை. ஏ பாப்பா, மணி 6:20 ஆயிருச்சு. ஆனாலும் இன்னும் வெளிச்சம் வரல. வீட்டில் இருந்தாலாவது கேட்டுக்கிட்ட சத்தம் போட்டு இருந்திருக்கலாம்.
கொஞ்சம் இறக்கி அப்படியே நடக்க வச்சோம்னா என்னென்ன வேலை பண்ணுறான் பாருங்க.
ஜாலியாக இருக்கு அம்மா மடியில் உட்காந்து போகிறக்கு ஒரு இதுவும் ஒரு ஜாலியாக தான் இருக்கு.
இங்கே ஓடுறதும் அங்கே ஓடுறதுமா.
போவோம் போவோம் அப்படியே. வெயில் காலையிலேயே. என்ன பாப்பா இது மேலே நடந்து வர? நல்லா இருக்கா நடந்து வரக்கு? ஐயோ பாப்பு கேலி, நல்லா இருக்கா நடந்து வரக்கு?
போகிறப்ப காலையிலேயே நல்ல வெயில் வந்துருச்சு.
சரி எப்படி போறானே, எது மேலே நடந்து போறானே?
நான் கூட பனி இன்னும் இருக்கும் போல இருக்குது, ரொம்ப குளிரடிக்குமோ அப்படின்னு நினச்சேன்.
ஜம்ப் பண்ணு. அப்படியா?
ஆனால் போகும்போதே பார்த்திங்கன்னா வண்டி இறங்கி கொஞ்ச நேரம் பிங்கி பாப்பாவை நடக்க வைக்கும் போது பார்த்தா நல்ல வெயில். அந்த கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே உட்காந்து பார்க்குறதுக்கும் ரசிக்கிறதுக்குமே ரொம்ப அழகாக இருந்தது. வெயில் நேரத்துலேயே வெயில் வந்துருச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. வண்டி நிறைய போகவே இல்லை. ஆனால் இவங்க பாட்டுக்கு ரோட்டில் நடந்துட்டுருக்காங்க ரெண்டு பேரும்.
பிங்கி பிங்கி வா. கண்டுக்கவே மாட்டேங்கிறா அவரு. போக வேண்டாமா, இங்கே தங்கிடலாமா? இன்னுமே இன்னும் ஜம்ப் பண்ணிட்டு வாடி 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 வாடி. பட்டுக்கிளி வா பட்டுக்கிளி.
எங்கே ஜம்ப்
எங்கே போகிற? இன்னி இரு.
பண்ணிட்டு எங்கே போகிற?
ஜம்ப் பண்ணிட்டு எங்கே போகிற? போகலாம், டைம் ஆயிடுச்சு. இந்த விளையாட்டு நல்லா இருக்கா உனக்கு? ஆ நல்லா இருக்கா இந்த விளையாட்டு? இப்படியா? ஆ
இறங்க போலாம் வரேன்.
இறங்கு இறங்கு, போகலாம் நம்ம.
நீங்கள் எந்திரிங்க. ஆமாம்,
வா போகலாம் வா.
இங்கே
ஏறு ஏறு, காருக்குள்ளே மட்டும் ஏற மாட்டேன்.
இங்கே
ஏறு போகலாம் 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 போகலாம்.
ஏ வர மாட்டேங்கிறான்.
ஐயோ போகலாம், இங்கே வா.
வாமா, என்ன ஒரு ஆட்டம், வீட்டுக்கு போகலாம் நம்ம. ஐயோ பாரு, என்னவோ சத்தம் கேட்குது. காட்டெருமை வந்துட போகுது.
காலையிலே பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்தது, அருமையாக இருந்தது பாருங்கள்.
ஏறு ஏறு ஏறு, டக்குன்னு ஏறு,
இந்த இடத்துல என்னால் வந்து லைவ் போட முடியல, ஏன்னா பாதி வரைக்கும் தான், அதுக்கப்புறமா வந்து டவர் இல்லாமல் போயிடுது.
ஏற்றி விட்டுருங்க. அவன் தான் ஏற மாட்டானே, எப்போவுமே ஜம்ப் பண்ண மாட்டானே. ம்
அதனால் எதுவுமே பண்ண முடியல. இல்லைன்னா லைவ்லேயே எல்லாருக்குமே நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் லைவ்லேயே காமிச்சிருக்கலாம்.
ம்
கிளைமேட் ரொம்ப அருமையாக இருந்தது. வண்டியில் போகிறப்ப இதெல்லாம் பார்த்துட்டு ரசிச்சுட்டு போகிறப்போ ரொம்பவுமே அழகாக இருந்தது. வெயில் காலையிலேயே நல்ல வெயில். என்னதான் இருந்தாலும் அம்மா வீட்டுக்கு போகிறப்போ ஒரு சந்தோஷம் இருக்கும் பார்த்தீங்களா? அவ்வளோ ஒரு சந்தோஷம். எவ்வளோ வயசானாலும் நம்ம பசங்களே பெருசானாலும் நம்ம அம்மா வீட்டுக்கு போகணும் அப்படின்னாலுமே ஒரு பெரிய சந்தோஷம் தான் இல்லைங்களா? பாப்பா கிளி வேறு எங்கே உட்காந்துருக்குன்னு. பாப்பா கிளி கொஞ்சம் வழி விடுறீங்களா? ம், எப்படி நான் இறங்குவேன்? ஏன் இங்கே உட்காந்து என்ன பார்க்குறேன்? ஃபிஷ் டேங்க் இங்கே வந்து ஃபிஷ் டேங்க் பக்கத்தில் உட்காந்துருக்க ஸ்டைலை பாரு எப்படின்னு.
யாரும் மளிகை கடை வாத்தியார்.
பார்த்தீங்களாக்கா இவருக்கு வாய
எனக்கு ஔவையார் வரைக்கும் நான் சொன்னேன், மளிகை கடை வாத்தியார்.
மரிய சூசை.
மளிகை.
வாங்க, இட்லி சாப்பிட்றியா பாப்பா? இட்லி வேணாமா? இங்கே பாருங்க, பார்த்துட்டு இருக்கான். ஏன்டா நீ சாப்பிட்ட தானே?
கொஞ்சம் சாப்பிட்டேன்.
எங்கே வந்தாலும் கொஞ்சுக்குவாங்க ரெண்டு பேரும், அப்படித்தானே? கை கொடுத்துரு, கை கொடுத்துரு.
அப்படியாடா?
பிங்கி, இப்போ எதுக்கு நீ அங்கே போய் உட்காந்துருக்க?
ஆண்டா என்னடா வேணும்?
ஆ,
எங்கம்மா ரித்தி? ரித்தி ஃபோன் சார்ஜ் போடுறான். ரித்தி, ரித்தி, சார்ஜர் கொடு.
ஊருக்கு போகலாமா? ம், கொஞ்சம் எடுத்து கொடுங்களேன், கொஞ்சம் எடுத்து கொடுங்களேன்.
ஸ்பூன் இருக்கு.
கொடுப்ப பிங்கி உனக்கு. இப்படி வந்து சாப்பிடறதுக்கு கெஞ்சிட்டு இருக்கிறியா? ஆ? ஏ பாப்பா.
वर्सेस हैस्टर भाई, इन दोनों में से किसका गेम प्ले सबसे ज्यादा बेस्ट है? पहले
<laughs>
हैकर भाई का गेम प्ले पसंद आए तो लाइक करके कमेंट पे और हैस्टर भाई का गेम प्ले पसंद आए तो सब्सक्राइब करके कमेंट पे रेड हार्ट भेज देना।
போது போது பாப்பா.
हैस्टर भाई।
பால் ஆடிட்டு நிக்கிறான் பாரு அவன். வர்றக்கு வழி இல்லையாமா கிளாடி கீழே? இவ பாரு, விரைச்சிட்டு அப்படியே முறைச்சிட்டு உட்காந்து.
வடை பிங்கி சார், பிங்கி வடை, பிங்கி வடை வந்துட்டா.
தூக்குமா பாப்பா?
Stick out your hand like this, and then stick it inside and pick up the tarantula.
தூக்குமா?
It's fine, it doesn't even hurt if it bites. I just showed you everything it has to offer. Do you think this is cool? And did I change your mind about spiders?
Absolutely not.
I didn't change your mind about spiders.
ம், ரொம்ப கொடுங்கம்மா. பாய் பாய் மிக்கி, பாய் சொல்லிடு. பிங்கிமா பாய் சொல்லிடு. பாய், நாங்கள் போயிட்டு வரோம் சொல்லிடு. ம். எங்கே போகிற பிங்கிமா? கொஞ்ச தூரம் நடந்து வர்றக்கு.
அம்மா பெருசு காட்டுற, ஐயோ எவ்வளோ பேர் இருக்காங்க.
எருமை மாடு குறுக்கால போகுது பாரு.
ஏம்மா பாருங்க எத்தனை இருக்குன்னு, நிறைய பேர் இருக்காங்க.
இந்த மேலே நிற்க, இங்கே நிற்க, இங்கே நிற்க பாருங்க.
இல்லை இவங்களை நம்பவே முடியாது, இவங்களை நம்பவே முடியாது, டக்குன்னு ஓடி வந்துருவாங்க. இல்லை
எருமை மாடுங்க எப்படி மேறான்னு பாரு.
எவ்வளோ மாடுங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க, ரோட்லயே வந்திருக்காங்க.
பைசன் என்னமா அப்படி ஊன்ட்டு வந்தாங்க, வந்து எப்போ இருக்காங்க.
லைட்டா எட்டி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கான். என்னடா இன்னும் வீட்டுக்கு போகவே இல்லையே, எப்படா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு உட்காந்துருக்க ஸ்டைல பாருங்க.
ம்
பக்கத்துல உட்காந்துருக்கான், மடியில இல்ல பக்கத்துல.
மேட்டுப்பாளையம் வந்ததுக்கப்புறம் ஒரே டிராஃபிக் ஆயிடுச்சு.
என்னம்மா கண்ணாடியில பாக்குறானாமா என்ன?
ரொம்ப டிராஃபிக்கானது. வண்டியை நிறுத்தி வச்சது பாப்பா கிளிக்கு ஒரே சோகமாயிடுச்சு. என்னடா இவ்வளோ நேரம் இங்கேயே நிறுத்தி வச்சுருக்காங்களே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
டிவி கண்ணாடியெல்லாம் பார்க்க மாட்டேங்குது.
என்ன பண்ணுறது, சாயந்தர நேரம், ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் ரிட்டர்ன் வராங்க. அப்புறம் நேற்று சிவராத்திரி வேறு, அதனால் பயங்கர டிராஃபிக் கூட்டம் ஜாஸ்தியாக இருந்ததுனால ரொம்ப டல் ஆகிட்டாங்க. பாப்பா கிளி பார்த்துட்டே இருக்காங்க, எப்படா வண்டி கொஞ்சம் நகரும் அப்படின்ற மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துட்டு இருந்தது. பார்த்துட்டே இருந்தாங்க. என்ன அழகாக மடியில் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா பாப்பா கிளி.
நைட் டைம் எப்படி ரசிச்சுட்டு வர பாருங்க லைட்டெல்லாம், வெளியே இருக்க லைட்டு.
Colour light.
Colour கலரா இருக்கிறனால நல்லா ரசிச்சுட்டு வருது. ஏ பிங்கிமா, நைட் டைம் நல்லா இருக்கா பாக்குறதுக்கு? எந்த இதுவும் இல்லாம அப்படியே உட்காந்து பாத்துட்டு இருக்குது பாருங்கப்பா.
ஜாலியாக இருக்கா குட்டி? ம்.
ஆனால் எல்லாம் தெரியாதுன்னு சொல்கிறாங்க.
ஆனால் சொல்கிறாங்க, ஆனால் அந்த வெளிச்சம் தெரிய மாட்டேங்குது. வெளிச்சத்தினால தான் அப்படி.
வெளிச்சம் தெரிஞ்சா கலர் வித்தியாசம் தெரிஞ்சாதானே பார்க்குறாங்க. கலர் மாறும்போது பார்க்குறாங்க.
நல்லா ஜாலியாக தான் பார்த்துட்டு வந்துருக்கான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு போயிடுவோம். காலையிலேருந்து இன்னைக்கு ஊட்டி போயிட்டு ரிட்டன் டைம் ஆயிடுச்சு. இன்றைய பயணம் இனிதாகவே அமைந்தது. கொஞ்சம் டயர்டாயிடுச்சு. இந்த நாள், இந்த பயணம் ரொம்பவுமே இனிமையாகவும் இருந்தது, சந்தோஷமாகவும் இருந்தது. அம்மாவை பார்த்துட்டு வந்தது ஒரு பெரிய சந்தோஷம். என்ன கொஞ்சம் டயர்டாயிடுச்சு. பாப்பா கிளி பாருங்க, வந்து டயர்டாயிட்டாங்க. காலையில் போனது இப்போ தான் வந்தோம். ஒரு நாள் ஃபுல்லாக அம்மா வீட்டில் இருந்து அம்மாவை பார்த்துட்டு எல்லாரையுமே பார்த்துட்டு வந்தது ஒரு பெரிய சந்தோஷம். ரொம்ப கொஞ்சம் டயர்டாயிடுச்சு. Thank you. பிங்கிமா இங்கே பாரு. பாப்பா கிளிக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சாம்மா. உங்களுக்கு டயர்டாயிடுச்சா? டயர்டாயிடுச்சாம்மா. ரொம்ப டயர்டு ஓடிட்டா. ஏ பிங்கிமா, தயவு செஞ்சு யாரும் என்னை டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க. அம்மாவாது அப்பாவாது யாரும் என் பக்கத்தில் வரக்கூடாது. Don't disturb. ஊருக்கு போயிட்டு வந்ததும் டயர்டாயிடுச்சு. எப்படி தூங்குது பாரு. பயங்கர டயர்டு.